பலனும் சுடுகாட்டில் கல்யாணத்தை வச்சான பேசணும் சரித்திரத்தில் இடம் பெறணும் இது இதுவரைக்கும் எவனை வச்சிருக்க மாட்டான் ஆனா நான் வச்சோமா சுடுகாட்டில் கிள்ளாணத்தை மனமாடு எங்க தெரியுமா எரிமேடு தான் மனமேடு உருமனா எரி நாளை என கல்யாணம் பண்ண நான் வைப்பேன் எவனை சத்தான கூட மூணு நாளைக்கு தள்ளி வைடு அது கல்யாணம் நான் அவர் வைப்பேன் அவரு முடிவு பண்ணிட்டேன் முகூர்த்தி எச்சின்மெண்ட் தெரியுமா பன்னெண்ட்ரை மணிக்கு வச்சிருப்பான் நைட்டு

வரவேற்ப <laughs> <laughs>

நம்ம நாட்டு தான் அங்கங்க சந்திச்சிட்டு நீ காலேஜ் கட்டி வச்சுக்கிறான வாங்கடா வாங்குறான்றானே போய் படி வந்துதானா நாம யாரு யாரு பணக்கார குடும்பம் வாழடி வாழேக மன்னர் பாரம்பரியம் வெளிநாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்து விட்டு வந்தா தான் உங்களுக்கு ஒரு கவுரவம் அப்பா மூட்டு துட்டு ஏன்னா உங்க அப்பா மூட்டு துட்டு ஆ எல்லாம் உங்க அப்பா மூட்டு துட்டு நாங்க வரி கட்டிங்கறோம்

எங்க என்னென்ன பேசுறாங்க அவங்க நியூஸ் பாப்பேன் மண்டாட்டி சீரியல் பாப்பா சண்டை போடுவா சண்டை நான் சீரியல் பாக்கணும் இல்ல நான் நியூஸ் பார்க்கணும் ரெண்டு பேரும் நீ பேரும்

இந்த கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோட பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்